அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம் பார்க்க போகிற டாபிக் ரிஷபம், ரிஷப ராசி, ரிஷப லக்கணம், ரிஷப ராசி. இந்த ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ இருக்கிற புதனுடைய பெயர்ச்சி, சனி பகவானுடைய பெயர்ச்சி, இந்த ராகு கேதுவுடைய நிலை, இது எல்லாமே ஃபேவரில் இருக்குது. பொதுவாகவே ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் இடம் காலபுருஷ தத்துவத்துக்கு குடும்பஸ்தானம். அந்த இடத்துல தான் சந்திரன் உச்ச பலத்தை அடைவார். அந்த சந்திரன் உச்சபலமாக இருக்கிறதுனால மன சஞ்சலமும் சந்தேக உணர்வும் பய உணர்வும் அதிகமாக இருக்கிறதே ரிஷபம்தான். ஏன்னா வந்து ஏதாவது ஏதாவது பண்ணிடுவாங்களோ, ஏதாவது நடந்துருமோ அப்படின்ற பய உணர்வு எக்ஸ்ட்ரீமாக இருக்கும். அதுலேயும் ரோகிணி நட்சத்திரம், ரோகிணி லக்கண புள்ளி இருக்கக்கூடியவங்க ரொம்பவே கவனமாக இருக்கணும். அதே சமயம் நல்ல விஷயங்களை மாற்றுறதுக்கு சில செயல்களை செய்யணும். ஏன்னா கர்மான்ற ஒரு விஷயம் துரத்திக்கிட்டே இருக்கும் இவங்களை. ஆனால் இதை சரி பண்ணிட முடியும். ரிஷபத்தில் இருக்கிறவங்க நல்லவங்களும் ரிஷபம் தான், ரொம்ப எக்ஸ்ட்ரீம் கெட்டவங்களும் ரிஷபம் தான். ஸோ நல்லவங்களும் இருக்காங்க, கெட்டவங்களும் இருக்காங்க. இதில் வந்து ஒரு ஒரு ஜாதகத்துக்கு மாறுபடும். எல்லா ரிஷப ராசிக்காரங்களும் கெட்டவங்களும் கிடையாது, எல்லா ரிஷப லக்னக்காரங்களும் நல்லவங்களும் கிடையாது. அப்போ வந்து இந்த நல்லவங்க கெட்டவன்றதை தாண்டி அந்த நிலை வந்து அடிக்கடி மன சஞ்சலம் அதிகமாக ஏற்பட்டுட்டு இருக்கும், பய உணர்வு இருந்துக்கிட்டே இருக்கும். இதை முழுமையாக மாற்றுவதற்கு சில சூட்சம ரகசியங்கள் இந்த காணொலியில் சொல்ல போகிறேன், சில பரிகாரங்களும் சொல்ல போகிறேன். இப்போ கோச்சார ரீதியாக புதனும் உச்ச பலத்திலிருந்து ஆறாம் இடத்துக்கு வருவார். பேசுவதில் தான் கவனமாக இருக்கணும். ஏன்னா புதனுடைய பெயர்ச்சிக்கு பிறகு ஆறாம் பாவத்துக்கு வந்த பிறகு பேசுவதில் கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னா ரெண்டாம் இடம் பேச்சு ஸ்தானம் ஆறாம் இடத்துக்கு போகும்போது எதிரிகளை உருவாக்கிடும், எதிரிகளை வந்து உருவாக்கி விட்டுடும். ஏன்னா வந்து கண்ணா பின்னான்னு பேச வச்சிடும், மனசுல பட்டதெல்லாம் பேச வச்சிடும். அது வந்து ஏமாளித்தனமாக இருக்கிறவங்கள்ட்ட அது ஓகே ஆகிடும். சில பேர் வந்து ஒத்து வராதவங்க பதிலுக்கு கடுமையான கெட்ட வார்த்தை, வெறுப்பு விதைக்கக்கூடிய மாதிரி பேசும்போது தாங்க மாட்டாங்க. அப்போ இந்த இடத்துல வந்து அந்த ஆறாம் வீட்டு அதிபதி, அஞ்சாம் வீட்டு அதிபதி ஆறில் இருக்கிறாரு, ரெண்டாம் வீட்டு அதிபதி ஆறில் இருக்கிறாரு. ஸோ ரெண்டு அஞ்சு குழியர் ஆறில் இருக்கிறாரு. பேசுவதில் கவனம் தேவை. மாற்றி மாற்றி பேசிடக்கூடாது. ஏன்னா அது வந்து மாற்றி மாற்றி பேச வைக்கும் ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும். ஏன்னா ரெண்டாம் இடத்துக்குரியவர் புதன். புதன்ன்றது இரட்டைத்தன்மை தான். ஸோ அது பேச்சு மாற்றி மாற்றி பேச வச்சிடும். இதை அதிகமாக பேச வைக்கும் ஆறாம் இடத்துல. ஃபர்ஸ்ட் நான் கொடுத்துட்றேன்னு சொல்ல வைக்கும், அப்புறம் நான் எப்போ சொன்னேன் அப்படின்ற மாதிரி மாற்றி மாற்றி பேச வைக்கும். இதையெல்லாம் சரி செய்து கொள்ள வேண்டும். உங்கள் காதலனிடமோ, உங்கள் காதலியிடமோ, உங்கள் கணவரிடமோ, உங்கள் மனைவியிடமோ இந்த உறவுகள் சம்பந்தமான விஷயங்கள் யார்கிட்டுமே கவனமாக பேச வேண்டும். கொஞ்சம் மிஸ் ஆச்சுனாலும் கொஞ்சம் எதிர்மறையான விஷயங்களை அது ஏற்படுத்தி கொடுத்துடும். நிறைய யோகமான விஷயம் இருக்குது உங்கள் வாழ்க்கையில். இது வரைக்கும் இவ்வளோ கஷ்டங்களை பட்டீங்க, இதுக்கப்புறம் நல்லா இருப்பீங்க. அந்த நல்ல விஷயங்களை அடைவதற்கு உங்களுடைய மனநிலையை தயார்படுத்த வேண்டும். அந்த மனநிலையை தயார்படுத்துறதுக்கு ராகுவுடைய பின்னோக்கி பார்க்கக்கூடிய பார்வையில், ஏன்னா ராகுக்கு பார்வை இல்லைன்னுவாங்க, ஆனால் மூணு ஏழு பதினொன்று இருக்குது. அப்போ ராகுவுடைய பதினொன்றாம் பார்வை பன்னெண்டாம் இடத்தை பார்க்குது. பன்னெண்டாம் இடம் என்பது மேஷம், அது நெருப்பு வீடு. ரிஷப ராசி ரிஷப லக்கணத்துக்கு அது நெருப்பு வீடு. எப்பயுமே வந்து பன்னெண்டாம் இடம் வந்து பாதிக்கப்பட்ட ஜாதகங்கள் முழுமையான அந்த தாம்பத்தியம் இல்லாத நிலையை கொடுக்கும், நிம்மதி இல்லாத தன்மையை கொடுக்கும், இரவில் தூக்கம் இல்லாத தன்மையை கொடுக்கும். இதெல்லாம் மைனஸான நிலையை கொடுத்துக்கிட்டே இருக்கும். இப்போ ராகு அதை பார்க்குறாரு. இந்த இந்த தன்மை இன்னும் அதிகமாக இருக்குது. இதை சரி செய்வதற்கு துர்க்கை, காளியம்மன், வாராகி அம்மனை வழிபாடு செய்வது நல்ல பலனை கொடுக்கும். ஆனால் வேண்டுதல் வைக்க வேணாம், ஜஸ்ட்டு பார்த்துட்டு வாங்க. மன சஞ்சலத்தோடு போகாதீங்க. ஒரு பயத்தோட, கவலையோட, வருத்தத்தோட நீங்கள் அங்கே போகாதீங்க. முழு மனதோடு போங்க. முழு மனதோடு போகும்போது உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் தெரிய ஆரம்பிக்கும். அந்த நிறைய நல்ல விஷயங்கள், நல்ல நல்ல மாற்றங்களுக்குரிய அறிகுறிகள் தென்படும். இது வரைக்கும் ஏதோ தவறுகள் செய்தா செய்யாத ஆட்களே கிடையாது இந்த உலகத்துல. செய்த தவறுகளுக்கு கர்ம வினைகள், கர்ம வினைன்ற ஒரு விஷயம் இல்லைன்னா மனிதனாவே பிறக்க முடியாது. அது ரிஷபம் மட்டும்தான் கிடையாது, எல் பன்னெண்டு ராசிக்கு பன்னெண்டு லக்கணத்துக்குமே உண்டு. அப்போ வந்து அந்த பிறப்பு எடுத்திருக்கிறோம். அந்த பிறப்பு வந்து இன்னும் அது பாசிட்டிவான நிலைக்கு, உயர்வான நிலைக்கு மாத்துறதுக்கு தொடர்ச்சியாக ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யுங்கள். ஏன்னா கேதுவுடைய கர்மா தான் துரத்திக்கிட்டே இருக்கும். அந்த கேது பகவானுடைய தன்மைக்கு ஆஞ்சநேயர் வழிபாடு மிக சிறப்பான பலன். ஆனால் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யும்போது மனசுல சஞ்சலம் இருக்கக்கூடாது. வீட்டில் குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஆட்கள் மேலே யாரும் மேலே வெறுப்பாக இருக்கக்கூடாது. அது மாமியார், மாமனார், கணவர், மனைவி யாரு மேலேயும் வெறுப்பு இருக்கக்கூடாது. மனசு லேசான மனநிலையோட நீங்கள் போயிட்டு கோயிலுக்கு போயிட்டு கோயிலுக்கு கோயிலுக்கு போயிட்டு வரணும். அப்படி வரும்போது அந்த நிலை எல்லாமே டோட்டலாக வேற மாதிரி மாறி மிக உயர்வான வாழ்க்கைக்கு உங்களுக்கு கொண்டு போயிடும். அது என்டையர்லி உங்களுக்கு வேற மாதிரியான சேஞ்சஸை கொடுத்து மிக உயர்வான ஒரு வாழ்க்கைக்குள்ள உங்களுக்கு கொண்டு போயிடும். மாறிடும், டோட்டலாக மாறிடும். அப்போ வந்து ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போகும்போது எல்லா உயிர்களும் நல்லா இருக்கணும், எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும். அந்த வார்த்தையை வந்து மனசுக்குள்ள ஒரு அஞ்சு நிமிஷம் சொல்லுங்க. ஒரு மெடிடேஷன் பண்ணிட்டு, வீட்டில் மெடிடேஷன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கோயிலுக்கு போயிட்டு வந்து பாருங்க. உங்களை துரத்திட்டு இருக்கிற கர்ம வினைகள் நீங்கிடும். உங்களை துரத்திட்டு இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜி நீங்கிடும். எதிர்மறையான நண்பர்கள், உறவுகள் அவங்களும் உங்களை விட்டு விலகிடுவாங்க. தானே விலகி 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 போக வச்சிடும். நல்லவங்க மட்டும் உங்க கூட இருப்பாங்க. நல்ல மணி நல்ல விஷயங்கள் மட்டும் உங்க கூட இருக்கும். இந்த இந்த ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணாலே என்டையர்லி லைஃப்ல உங்களுக்கு பெரிய சேஞ்சஸை நீங்க பார்க்கலாம். அடுத்தது ரிஷபத்துக்குரிய சுக்கிரன்.
மகாலட்சுமி மந்திரம் கேட்பது, வெள்ளை உடை அணிவது அதிகம், வெள்ளை நிறத்தை பயன்படுத்துவது, சர்க்கரை கற்கண்டுகளை உணவு தானமாக கொடுப்பது, இது பிரசாதமாக கொடுப்பது எல்லாம் சூப்பராக இருக்கும். எக்ஸ்ட்ரா ஒரு விஷயம் என்னென்னா, உடஞ்ச கண்ணாடியை வச்சுருக்காதீங்க, உடஞ்ச பொருட்கள் எதுவும் வச்சுருக்காதீங்க. அது இருந்ததுனாலே உங்கள் வாழ்க்கை வந்து ஒரு போராட்டமான ஒரு நிலையாகவே கொடுத்துட்டே இருக்கும், திருப்தி இல்லாத நிலையை கொடுக்கும். எப்பயுமே இந்த மாதிரி உடஞ்ச பொருள் இதெல்லாம் மேக்சிமம் வச்சுக்காதீங்க. ஏன்னா சுக்கிரன் கண்ணாடினாலே சுக்கிரன், அது உடஞ்ச கண்ணாடியாக இருந்தால் எப்படி இருக்கும்? விராக்தியை தான் கொடுக்கும். அது நெகட்டிவ் வைப்ரேஷனை உருவாக்கும். நமக்கு வரக்கூடிய நண்பர்களும் அதே மாதிரியான ஆட்களாக வருவாங்க. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடைய தன்மை பாதிக்கப்பட்டவங்களுக்கு நல்ல கணவர் அமைய மாட்டாங்க, நல்ல மனைவி அமைய மாட்டாங்க. ஒரே பிடிவாதமான ஆள், கோபமான ஆள், கடுமையான வார்த்தைகளை கெட்ட வார்த்தைகள் பேசக்கூடியவராக இருக்கக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரியான விஷயமாவே அமைஞ்சிடும். இதனால நிம்மதி இல்லாத நிலையாகவே இருக்கும். நீ ஒரு குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா எனி டைம் யார்கிட்டயாவது ஃபோன் பண்ணி இவர் இப்படி இருக்கிறாரு, இதை இப்படி பண்ணிட்டு இருக்கிறாரு, எனி டைம் நெகட்டிவாக மட்டுமே சொல்லிகிட்டே இருக்க வைக்கும். நெகட்டிவாக சொல்ல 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 அதோடைய தன்மை தாக்கங்கள் உங்களுக்கு இன்னும் பிரச்சனையை அதிகமாக கொடுக்கும். உங்கள் கணவரை பற்றி யார்ட்டையும் போயிட்டு தப்பாக பேசாதீங்க, உங்கள் மனைவியை பற்றி யார்கிட்டையுமே தப்பாக பேசாதீங்க. அது சொல்லும்போது அது இன்னும் அது வீரியம் ஆக்கி மைனஸான நிலையை தான் கொடுக்கும். ஏன்னா ஒரு ஒரு நமக்கு வரக்கூடிய மனைவியோ கணவரோ விதி எழுதப்பட்டுடுச்சு, தப்பான ஆள் தான் அமையணும்னு. அதை சரி பண்ணுறதுக்கு என்னென்ன ஸ்டெப் எடுக்கணுமோ அதை தான் பார்க்கணும். ஃபஸ்ட்டு அவர் மேலே கோவப்படுறதை நிறுத்தணும், அவங்க மேலே கோவப்படுறதை நிறுத்தணும். அவங்கள பற்றி தப்பான ஒப்பீனியன் இருக்கக்கூடாது, அவங்கள பற்றி வேற யார்ட்டும் ஒரு தவறான ஒப்பீனியன் நீங்கள் வெளிப்படுத்தக்கூடாது. இதையெல்லாம் தவிர்த்து கொள்ள வேண்டிய விஷயங்கள். அதேமாரி உங்கள் காதலனோ உங்கள் காதலியோ கூட நீங்கள் விமர்சனம் செய்து கொண்டு அவர்களை பற்றி மட்டம் தட்டி சொல்வதோ, அதை சொல்ல சொல்ல கர்ம வினை அதிகமாகிட்டே இருக்கும். நல்லா வேலைக்கு போகிற கூட நபர் கூட வேலைக்கு போகாமல் போயிடுவாங்க. நல்லா இருக்கிற நபர் வீணாக போகிறதுக்கான வாய்ப்பு நம்மளே உருவாக்குவோம். நீங்களாம் போய் பாருங்களேன், ஒரு சில பேர் வந்து திருமணம் ஆன பிறகுதான் பெரும் கோடீஸ்வரன் நடுத்தருக்கு வரக்கூடிய ஆட்களாக இருந்திருப்பாங்க. அது வந்து மனைவி வந்து ஒரு நெகட்டிவானவங்களா இருக்கலாம், கணவர் வந்து ஒரு நெகட்டிவானவங்களா இருக்கலாம். ஆனால் இதை தாண்டி கர்ம வினைகள் அப்படின்ற ஒரு விஷயம் நெகட்டிவாக இருக்கும். அதோடைய தாக்கம் விரயத்தை வீழ்ச்சியை அதிகமாக கொடுத்துக்கிட்டே இருக்கும். அப்போ இந்த நிலையை மாற்றணும். நேற்று என்னவோங்க, நேற்று நூறு கோடி ரூபா இருந்தது, இல்லை இன்னைக்கு அஞ்சு கோடி இது, அதான் திருப்பி அஞ்சு கோடி நூறு கோடி ஆக்கணும். சரி, கடன் இருக்கு, கடனை அடைச்சிட்டு திருப்பி நல்ல நிலைக்கு வரணும். அப்போ அந்த டோட்டலாக மைண்ட் செட்டை மாற்றணும். மைண்ட் செட்டை மாற்றினா மட்டும்தான் நல்ல நல்ல விஷயங்கள், நல்ல உறவுகள் எல்லாமே ஒரு நல்ல விஷயமாவே அமையும். மிக உயர்வான வாழ்க்கையை நோக்கி போக முடியும். எதிர்மறை சக்தி உங்களை விட்டு விலகும். நல்லா இருக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கடவுள் ஏற்படுத்தி கொடுத்து விடுவார்.
இன்னொரு விஷயம் சொல்றேங்க, உங்களை விட்டு விலகி யாராவது போயிருந்தாலும், அது உங்கள் காதலியோ காதலனோ மனைவியோ கணவரோ ஏதோ பிரிவு ஏற்பட்டுருச்சு, அதை கூட பொறுமையாக நீங்கள் அதை பற்றி கவலைப்படாமல் நிதானமாக தான் இருக்கணும். காதலனோ காதலியோ எது எது இழந்தாலும் அதுவும் அவங்கள்ட்ட ஃபுல்லாக மைனஸ் இருக்குன்னு இருக்கும் பட்சத்தில் அமைதியாக இருந்ததுன்னா அவங்க திருந்தி வந்துடுவாங்க, நல்லா இருப்பாங்க. அதேமாரி நமக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணையும் வசதியாக இருக்கணும், ரிச்சாக இருக்கணும்னு நீங்கள் நினைக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா மற்ற எல்லா விஷயமும் அடிபட்டு போயிடும். ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் ரிச்சாக இருக்கணும், பணம் இருக்கணும் அப்படின்னு நினைக்க ஆரம்பித்தா மற்ற எல்லா விஷயங்களும் அடிபட்டுடும், நிம்மதி இல்லாத நிலையை கொடுத்துரும். அந்த எதிர்பார்ப்பை வச்சுக்க கூடாது. சில பேர் பணத்துக்காக காதலையும் தூக்கி போட்டுட்டு போகிறவங்களும் இருக்காங்க, மனைவி தூக்கி போட்டு போகிறவங்க, கணவரை தூக்கி போட்டு போகிறவங்க, இந்த மாதிரி ஆட்களும் இருக்கிறாங்க. பணம்ன்ற ஒரு விஷயம், இவன்ட்டு பணம் இல்லை, இவனை இவன் இருந்தால் என்ன பண்ண முடியும், இவனோட பயன் கிடையாது. அந்த எண்ணத்தை விதைக்கும் போதே நமக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணையும் பார்த்தீங்கன்னா பணம் இருக்கும், மற்றது சந்தோஷம் நிம்மதி எதுவுமே இருக்காது. அந்த நிலையை உருவாக்குறதே நம்மளுடைய எண்ணங்கள் தான். உயர்ந்த எண்ணம் இருக்கும்போது உயர்ந்த மனிதர்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். நமக்கு நண்பர்களாக வரக்கூடியவங்க கூட நல்லவங்களா வருவாங்க. அந்த உயர்ந்த எண்ணம் இல்லாமல் மட்டமான எண்ணங்கள் இருக்கும்போது மட்டமான மனிதர்களை நம்ம சந்திக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இது எல்லாமே சுக்கிரனுடைய நிலையை பொறுத்து தான் அமையும். சில பேருக்கு சுக்கிரன் வந்து பாதிக்கவே பட்டிருந்தாலும், நீசமடைந்திருந்தாலோ வக்கரம் அடைந்திருந்தாலோ பாவகிரகங்களுடைய பார்வையில் இருந்தாலோ, திரிகோண அமைப்புல ராகுக்கு திரிகோண அமைப்புல கெட்டு போயிருந்தாலோ, ராகு கேதுக்கு இந்த மாதிரி பேட்டர்ன்ல இருக்கும் போதும் அதை சரி செய்ய முடியும். ஒரு ஜாதகத்துல சுக்கிரன் வக்கரம் ஆச்சுன்னா கெட்டு போச்சுன்னு அர்த்தம் கிடையாது. ஒரு ஜாதகத்துல சுக்கிரன் நீசம் ஆச்சுன்னா கெட்டு போறது கிடையாது. இன்னைக்கு ஜாதகத்தை கணிக்க தெரியாம நிறைய பேர் இருக்கிறாங்க. திதி சூனியன்ற ஒரு கான்செப்ட் இருக்கு, நட்சத்திர சாரம்னு ஒரு கான்செப்ட் இருக்கு, நவாம்சத்துல அந்த கிரகம் எங்க இருக்குன்னு கான்செப்ட் இருக்கு. இப்படி எல்லாத்துக்கும் ஒரு மதிப்பீடு போட்டு பார்க்கும்போது தான் அந்த ஜாதகம் வந்து பாதிக்கப்பட்ட ஜாதகமா இல்லை நல்ல ஜாதகமா என்பதை புரிந்து கொள்ள முடியும். இதை இதை பார்க்காமலே இது மைனஸான ஜாதகம், டிகிரி பார்க்காம நட்சத்திர சாரம் பார்க்காம ஒரு தெளிவா ஜாதகம் பார்க்காத ஆட்கள் இன்னைக்கு தொண்ணூத்தொன்பது சதவீதம் பேர் அப்படிப்பட்ட ஜோதிடர்கள் தான் இருக்கிறாங்க. இன்னைக்கு யார் நினைச்சாலும் ஜோதிடர் ஆகி ஜாதகம் சொல்லலான்ற நிலைக்கு மாறிடுச்சு. அந்த அளவுக்கு ஜாதகம் ஜோதிடம் பலவீனப்பட்டுருச்சு. சிம்பிளா சொல்றேங்க, ஒருத்தவங்க வந்து யார் ஏமாத்திட்டு போறாங்களோ அவங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஏமாற்றத்தை சந்திப்பாங்க. இது எழுதப்பட்ட விதி. இந்த ஜோதிட விதி யார் ஏமாந்தாங்களோ அவங்க சூப்பரான வாழ்க்கையை அனுபவிப்பாங்க.
இழந்த வாழ்க்கையை விட சூப்பரான வாழ்க்கையை அனுபவிப்பாங்க. உச்சபட்ச உயர்வான நிலைக்கு போயிடுவாங்க. அவங்களுக்கு பெரும் செல்வம், பெரும் நட்பு வட்டம், தமிழ்நாடு முழுவதும் அவங்களுக்கு நண்பர்கள் இருப்பாங்க, இந்தியா முழுவதும் நண்பர்கள் இருப்பாங்க, ஏன் உலகம் முழுவதும் நண்பர்கள் இருப்பாங்க. அவர்களுக்காக பொருளாதார ரீதியாக உதவி பண்றதுக்கு இருப்பாங்க. ஒரு வேலை, தொழில், எல்லா விஷயங்களும் சூப்பரா இருக்கும். எல்லா விஷயங்களும் அந்த மாதிரி நிலையை ஏற்படுத்தும். ஏமாந்தவங்க என்னைக்குமே உயர்வான வாழ்க்கைக்கு போயிடுவாங்க. ஆனா ஏமாத்தினவங்க அங்கேயே தான் இருப்பாங்க, இன்னமும் அது கீழ்நிலை தள்ளப்படும். இது எல்லாமே ஒரு ஜாதகத்துல மனசு ஸ்தானம் கெட்டு போய் லக்னாதிபதி கெட்டு போனவங்க மட்டும்தான் ஏமாத்திட்டு போவாங்க. அப்போ இந்த நிலையெல்லாம் வந்து இதுக்கு முன்னாடி நீங்க நீங்க சந்திச்ச நபர்கள் உங்களை ஏமாத்திட்டு போயிருந்தாலும் நீங்க நல்லா தான் இருப்பீங்க. நீங்க உயர்வான வாழ்க்கை வாழ்வதற்காக தான் ஏமாந்திருக்கிறீர்கள். மட்டமான வாழ்க்கையில இருந்து அந்த அந்த ஒரு மட்டமான விஷயத்துல மாட்டிட்டு இருப்பீங்க. ஏமாந்தவர்கள் உயர்வான வாழ்க்கையை வாழ்வார்கள். ஏமாற்றியவர்கள் அதற்கான கர்ம வினைகள், அதற்குரிய விஷயங்கள் நடந்தே தீரும். இதையெல்லாம் சரிப்படுத்துவதற்கு தொடர்ந்து சந்தோஷமான மனநிலையில் இனிப்பு வகை உணவுகளை தானமாக கொடுங்கள். வீட்டில் அடிக்கடி இனிப்பு சம்பந்தமான உணவு தானம் செய்யுங்கள். இனிப்பை சாப்பிட வேண்டும். யாரெல்லாம் இனிப்பு விரும்பி சாப்பிட்றாங்களோ அவங்க பார்த்தீங்கன்னா எப்பயுமே சந்தோஷமா இருப்பாங்க. யாரெல்லாம் இனிப்பு பிடிக்காதோ அவங்க ஏதோ ஒரு விராக்தியிலே இருப்பாங்க. இதெல்லாம் சுக்கிரனுடைய தன்மை. சுக்கிரன் கெட்டு போச்சுனாலே இனிப்பே பிடிக்காது. இந்த மனநிலையை கொடுக்கும். திரும்ப நல்ல திருமண வாழ்க்கை அமையாது. இப்படிலாம் ஏற்படுத்தின்னு இருக்கும். ஆனா இந்த நிலையெல்லாமே இனி வரக்கூடிய காலகட்டம் பாசிட்டிவான நிலைக்கு மாத்துறதுக்கு மகாலட்சுமி மந்திரத்தை கேளுங்கள். இனிப்பு வகை உணவுகளை தானமாக கொடுங்கள். இழந்த வாழ்க்கையை விட சிறப்பான வாழ்க்கை உங்களுக்காக இருக்கிறது. உயர்ந்த மனிதர்களை நீங்கள் சந்திப்பீர்கள். பெரு செல்வமும் பெரும் செல்வமும் சிறப்பான வாழ்க்கையும் நல்ல நல்ல மாற்றங்களும் உங்கள் வாழ்க்கையில் அடுத்தடுத்து நடக்கப் போகிறது, கிடைக்கப் போகிறது. வெற்றிகரமான விஷயங்கள் உங்களை தேடி வரப்போகிறது. நீங்க நல்லா இருப்பீங்க, நீங்க நல்லா இருப்பீங்க. கேது வந்து நாலாம் இடத்துல இருக்கும்போது சுகஸ்தானத்துல இருக்கிறாரு. கொஞ்சம் விராக்தன்மையை கொடுக்கும். ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யுங்க, விநாயகர் வழிபாடு செய்யுங்க. இந்த தன்மை எல்லாம் டோட்டலா மாறி மிக உயர்வான வாழ்க்கைக்கு நீங்க போயிடுவீங்க. நேர்மறை சக்தியும் நேர்மறையான மனிதர்களை நீங்கள் பார்ப்பீர்கள். பெரும் செல்வமும் எதிர்பாராத அதிர்ஷ்டம் உங்களை நோக்கி வரும். நீங்க நினைச்ச மாதிரியான வாழ்க்கையை வாழ்வீங்க, நல்லா இருப்பீங்க. சனி பகவான் சாஸ்தா ஐயப்பனை வழிபாடு செய்யுங்கள். ஒன்பது பத்து நல்ல பாசிட்டிவான நிலையில ஆக்டிவேட் ஆகும். சனி பகவான் பதினொன்றில் இருக்கிறார். பெரும் பணம், பெரும் லாபம், பெரும் வருமானங்கள் கிடைக்கும். அந்த பெரும் பணம் பெரும் லாபங்கள் பெறுவதற்கு ஒன்பது பத்து ஆக்டிவேட் பண்ண ஐயப்ப சாமி, ஐயப்பன் வந்து சாஸ்தா, சாஸ்தாவை வழிபாடு செய்யும் போது நல்ல மனிதர்கள், நல்ல குணங்கள். ஆனால் என்ன ஒன்று, ஐயப்ப சாமியை பொறுத்த வரைக்கும் சாதாரணமாக வழிபட முடியாது. ரொம்ப ரொம்ப தூய்மையான மனநிலையோடு இருக்கும்போது தான் வழிபட்டால் மட்டும்தான் சனி பகவான் உங்களுக்கு நேர்மறை சக்தியை கொடுக்கும், மிக உயர்வான வாழ்க்கையை கொடுக்கும், நல்ல நிலையை அடைவதற்கான வாய்ப்பு ஏற்படும். எதிரிகள் உங்களை விட்டு விலகி நல்ல நண்பர்கள் உங்களிடம் வருவார்கள். நல்ல வாழ்க்கை உங்களுக்காக இருக்கிறது. குழந்தை பேர் சொல்லும் ஒரு குழந்தை, குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். மனசு சாந்தமான நிலையை ஏற்படுத்தி கொடுத்துவிடும். இனிமே சிறப்பான விஷயங்களை பெறப்போகிறீர்கள். உயர்வான வாழ்க்கையை வாழப்போகிறீர்கள். நீங்கள் ஜாதகம் பார்க்க விரும்பினால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் ஜாதகத்தை எழுதிவிட்டு ஃபோனில் தெளிவான பலனை சொல்கிறேன். இனி உங்கள் வாழ்க்கை நல்ல விஷயங்கள் ஏற்படும். சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். முதல் முறை வந்திருந்தால் கமெண்டில் உங்கள் கருத்துக்களை தெரிவியுங்கள். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். இறைவன் துணை இருப்பார்.